சமீப காலமாக பார்க்குறோம், ரயில் நிலையங்களெல்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே ஒரு காதலிக்க மறுத்த பெண்ணை ரயிலுக்கு முன்னால் எட்டி தள்ளியது, அந்த கேஸ் இப்போ தான் அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்கிறத பார்க்குறோம். கிண்டி ஸ்டேஷனில் பழவந்தாங்கல் பழவந்தாங்கல் ஸ்டேஷனில் இருந்த ஒரு காவலர், பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல், அவர் மீது பாலியல் வன்கொடுமை நடத்துவதற்கு இருந்ததை பார்க்குறோம். இப்படி இருக்கும் பொழுது இது போன்ற தொடர்ச்சியாக ரயில் நிலையங்களில் ஏன் இப்படிப்பட்ட குற்ற செயல்கள் நடக்குது? இன்னும் பார்த்தா நேற்று ஒரு வீடியோ வந்தது, இரண்டு கல்லூரி மாணவர்கள் அவங்களுக்குள்ளார பேக்கில் வெப்பனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. இவன் பேக்லேருந்து எடுத்து ஒரு அருவாளை எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறான், அவன் அவன் பேக்கில் வச்சுக்கிறான். அதுக்கு பிறகு அந்த சிசிடிவி வீடியோவை பார்த்துட்டு போலீஸார் வந்து இப்போ விசாரணை தொடங்கியிருக்கிறாங்க. இது போன்று தொடர்ச்சியாக ரயில் நிலையங்களில் குற்ற சம்பவம் நடக்கிறதுக்கு எந்த ரீசனும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தான் காரணம் அப்படின்னு ரயில்வே போலீஸ் படை ஒரு புகாராக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்க, கிண்டி, சென்னை கிண்டி, பழவந்தாங்கல், குரோம்பேட்டை, கொருக்குப்பேட்டை, அம்பத்தூர், சைதாப்பேட்டை, ஊரப்பாக்கம், ஆவடி, திருவள்ளூர், திருவாலங்காடு, விண்ணமங்கலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, திண்டிவனம் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களுக்கு மிக அருகில் டாஸ்மாக் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு திராவிட மாடல் அரசுடைய மாநில உரிமையை மத்திய அரசாங்கம் கேள்வி கேட்பதா அப்படின்னு நாளைக்கு இது பதில் சொல்லுவாங்க. ஏன்னா ரயில்வே போலீஸ் இவங்க போலீஸ் இல்லைம்பாங்க. அவ்வளோதான் இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில். அவருடைய தப்பை உணர்ந்து திருத்துவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. நாம என்ன சொல்றேன், சரி சார், எங்கனாலும் இப்போ நிறைய இடத்துல பள்ளிக்கூடம் பக்கத்துல டாஸ்மாக் வைக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ஊர்க்காரர்கள் போராடி இருக்கிறார்கள். போராடி அதை நகட்டினதை ஒரு பெரிய சாதனைன்னு நம்ம படிக்கிறோம். இந்த ஊருக்காரங்க டாஸ்மாக் எதிராக, இந்த ஊருக்காரங்க டாஸ்மாக் எதிராக, பள்ளி பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பள்ளிக்கூடம் பக்கத்தில் மாணவர்களை கெடுக்கிறது பள்ளிக்கூடம் பக்கத்தில் உள்ள டாஸ்மாக். அந்த காலத்துலங்க
இப்போ அதனால தான் டாஸ்மாக் தானே மூட சொல்கிற, கஞ்சா ஸ்டாம்புக்கெல்லாம் எல்எஸ்டிக்கெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னா அங்கங்கே கிடைக்கிறதுக்கான அந்த இதுவும்
ஆ பள்ளிக்கூடத்துக்குள்ளே எப்படி போகணுமா, இப்போ இப்போ இந்த டிவி இது சிசிடிவி காட்சி மாதிரி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் உள்ள காட்சி சிசிடிவி வச்சானா எந்த பைக்குள்ளே என்னென்ன பரிமாறப்படுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு என்னென்ன திராவிட மாடல் ஆட்சியில் இவ்வளோ சுதந்திரம் இருக்குல்ல, எல்லா எம்எல்ஏ, எல்லா எம்பி, எல்லா மினிஸ்டர் வீட்டு வாசலில் ஒரு டாஸ்மாக் கடையை வச்சிரு. இல்லைன்னா உனக்கு அநியாயம் புரியாது, உனக்கு அநியாயம் புரிய போகிறதே இல்லை. ஒரு டாஸ்மாக் கடையை வச்சேன்னா அவன் என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியும், அது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது.
இவங்க இருக்கிற ரோட்டில் தான் சரி அங்கங்கே பேரிகார்டு வச்சிடுறாங்க. ஒரு ஆள் அந்த தெரு உள்ளாரே போக முடியாது.
சார் ஒரு சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க வந்து மதுப்பிரியர்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க மதிக்கணுமா இல்லையா? அவங்க காலங்காத்தால வேலைக்கு போகிறதுனால டெட்ரா பேக்கில் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுக்கலாமா இல்லையா? ஏன்னா என்ன தப்பாக சொல்கிறேன்? ஏன்னா அவ்வளவு அன்பு அவ்வளவு பாசம் அவங்க மேலே இருக்கும்போது முதல்வர் பக்கத்தில் வச்சுக்கலாம்ல. ஆ எனக்கு என்ன ஆச்சரியம்னா இன்னும் முதல்வர் வந்து டாஸ்மாக் கடைக்கு விசிட் பண்ணலையே. நான் என்ன சொல்கிறேன்,
அல்வா கடைக்கு போயிட்டாரு, ஏன் இங்கே போகக்கூடாதுன்னு கேட்குறீங்களா?
நீங்கள் ரேஷன் கடையில் வந்து முதல்வர் படம், துணை முதல்வர் படம், ஆனால் பிரதமர் படம் கிடையாது. எந்த டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்லையும் பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ்லையும் பிரதமர் இருக்க படம் கிடையாது. நான் எதை விட்டு போயிறியா பரவாயில்ல, ஒரே ஒரு வேண்டுகோள் முதல்வருக்கு, எல்லா டாஸ்மாக் கடையிலையும் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்கணும். அதை வைக்க சொல்லுங்க முதல்ல.
லைப்ரரிக்கெல்லாம் கலைஞர் லைப்ரரின்னு வைக்கிறாங்க அங்கங்கே மாவட்டந்தோறும் தொடங்கி, இல்லை ஏற்கனவே இருந்த லைப்ரரிக்கு இந்த பேர் வைக்கிறாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ
அதே மாதிரி முக்கியமான டா அட்லீஸ்ட்டு ரொம்ப ப்ராமினெண்ட்டாக நல்ல சேல்ஸ் நடக்கக்கூடிய டாஸ்மாக்காவது அவங்க பேர்லேயோ அவங்க படத்து
ஆமாம், இன்பநிதி டாஸ்மாக் கடை, உதயநிதி டாஸ்மாக் கடை அப்படின்னு பேர் வைக்கலாம்ல. யார் மக்கள் என்ன சார் உங்களை கேள்வியாக கேட்க போகிறாங்க, இவ்வளோ சுதந்திரம் இருக்கு, அப்படி ஏதாவது பண்ணுங்கிறேன் நான்.
அதை குடிச்சிட்டும் கொஞ்சம் புகழ்ந்துட்டும் போவான்ல.
அதை பண்ண ஆ போவான்ல, திருப்பி திருப்பி ஓட்டு போட்டதுனால தானே அவனை அடிமையாக வச்சுருக்கீங்க. அதனால் இது பரம அயோக்கியத்தனம், உலகமாக அயோக்கியத்தனம். இன்னைக்கு ரயில்வே சொல்லியிருக்கிற கருத்தை ஒவ்வொரு பள்ளிகளும் சொல்லுகிறது, ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் சொல்கிறாங்க.
கோயில் பக்கத்துலேயும் அங்கங்கே வச்சிருக்காங்க.
மேனேஜ்மெண்ட் கோயில் பக்கத்தில் வைக்கிறாங்க.
இல்லை மசூதி பக்கத்துலேயே சர்ச்சு பக்கத்துலேயே இல்லை, கோயில் பக்கத்தில் டாஸ்மாக்லாம் இருக்கு.
அப்போ ஆ அது ஏற்கனவே முதல் ரெண்டு கேள்விக்கும் சொன்ன அதே பதில் தான். மசூதி பக்கத்தில் இருக்க முடியாது, சர்ச் பக்கத்தில் இருக்க முடியாது. இந்த திராவிட மாடல் அரசுக்கு அதெல்லாம் வைக்கிறதுக்கு தைரியம் கிடையாது, தெம்பு கிடையாது, திராணி கிடையாது. ஆனால் கோயில் பக்கத்தில், பள்ளிக்கூடம் பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ரொம்ப அயோக்கியத்தனம். டாஸ்மாக்கை இழுத்து மூடவில்லை என்றால் இந்த திராவிட மாடல் அரசு மூடப்படும். அதுதான் உண்மை.